Coolie Lokesh Kanagaraj இந்த கூலி படத்தை ஆரம்பிச்சிலேருந்தே மிகப்பெரிய ஒரு பரபரப்பு, எதிர்பார்ப்பு. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட நடிகர்கள் உள்ள வர வர ஒவ்வொரு நடிகரோட பேரை சொல்லும் போதெல்லாம் அந்த படத்துக்கான ஹைப்பு வேற லெவலுக்கு உயர்ந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். sathyaraj முதல் கொண்டு, shrutihaasan முதல் கொண்டு, அமீர் கான், உபேந்திரா, nagarjun, சோபேன் ஷாஹேல் எல்லாருமே ஒவ்வொரு அறிவிப்பின் போதும் இவங்க தான் நடிக்கிறாங்க அப்படிங்கும்போது வேற லெவலில் இருந்துச்சு. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்தோட ஷூட்டிங் முடியும் போது ஒரு விஷயம் வந்து எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வைரலாச்சு. என்ன அப்படின்னா, இந்த படத்தில் கமல் அவர்கள் நடிக்கிறாரு, ஒரு கேமியோ பண்ணுறார் அப்படிங்கிற அந்த ஒரு செய்தி தான். அந்த செய்தியின் தன்மைக்கு நியாயம் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா கிட்டத்தட்ட 2020க்கு முன்னாடி மாஸ்டருக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா நம்ம lokesh kanagaraj super star rajinikanth வச்சு கமல்ஹாசனோட ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் என்ன தயாரிப்பில் ஒரு படம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதில் rajini ஹீரோ, கமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமியோ பண்ணுறாரு அப்படிங்கிற தகவல்லாம் வந்துச்சு. லோகேஷும் கூட அங்கங்கே பேட்டிகளில் அதை சொல்லியிருந்தார். ஸோ அதனால தான் இந்த கூலி படத்திலும் இயல்பாகவே கமலை கேமியோ பண்ண வைப்பார், அது lokesh சொன்னால் கமல் கேட்பாரு, rajini சொன்னாலும் கமல் கேட்பாரு அப்படிங்கிற அந்த பாசிட்டிவான லாஜிக்கான விஷயம்தான். ஸோ அதனால தான் எல்லாரும் அப்படி நினச்சோம். ஆனால் அது குறித்து lokesh kanagaraj அவர்கள் ரொம்ப ஓப்பனாக தெளிவாக காரண காரியத்தோட அந்த விஷயத்துக்கு விளக்கம் கொடுத்துருக்கார். என்னன்னா, முதல்ல இந்த கூலி படத்தில் கமல் சார் கேமியோ பண்ணலை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக விளக்கமாக சொல்லிட்டாரு. அது ஏன் பண்ணலை அப்படிங்கிறத நான் வந்து இப்போ சொல்ல முடியாது. கூலி படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் கொடுக்க போகிற போஸ்ட் இன்டர்வியூவில் வந்து நான் கொடுப்பேன். ஏன் விக்ரம் 2ல rajini சார் கேமியோ பண்ண முடியாது, ஏன் இந்த கூலி படத்தில் கமல் சார் கேமியோ பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்கான லாஜிக்கான விஷயங்களை நான் வந்து சொல்ல போகிறேன். ஆனால் இது இப்போ சொல்ல முடியாது படத்துக்கு ரிலீஸுக்கு முன்னாடியே. ஆனால் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நான் வந்து அதை ரொம்ப டீட்டெயிலாகவே சொல்கிறேன் அப்படின்னு லோக்கி சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் இந்த கூலி படத்தில் கமல் கேமியோ இல்லை அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது ஏன் இல்லை அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை கமலுக்கு கூலி ரிலீஸுக்கு அப்புறம் நம்ம lokesh ராஜாவை சொல்லுவார்.